நாக்குக்கு பிடித்தது நல்லது. நமது நாக்குக்கு எந்த உணவு பிடிக்கிறதோ அது நமக்கு நல்லது. அதே சமயம் எந்த உணவு பிடிக்கவில்லையோ அது நமக்கு கெட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பேராகிராஃப். உதாரணமாக ஒருவருக்கு ஆப்பிள் பிடிக்கிறது என்று கூறுகிறார். அவருக்கு நீங்கள் 5 ஆப்பிள் பழங்களை கொடுத்து சாப்பிட சொல்லுங்கள். காலை, மாலை, இரவு என 3 நேரமும் 3 நாட்களும் வேற எந்த உணவும் கொடுக்காமல் அவருக்கு எப்பொழுதெல்லாம் பசிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் ஆப்பிள் பழத்தை மட்டுமே கொடுத்து கொண்டு இருங்கள். இரண்டாவது நாள் அல்லது மூன்றாவது நாள் அவருக்கு தமிழில் பிடிக்காத வார்த்தை ஆப்பிள் என்றாகிவிடும். இன்று பிடித்த ஆப்பிள் 3 நாட்களுக்கு பிறகு ஏன் பிடிக்காமல் போய்விட்டது என்பதை யோசித்து பாருங்கள். அதாவது எப்பொழுது நமது நாக்குக்கு ஒரு உணவு, காய்கறி, பழங்கள் பிடிக்கிறதோ அந்த உணவில் உள்ள தாது பொருட்கள், உயிர்ச்சத்து பொருட்கள், பிராணசக்தி நமது உடலில் குறைவாக உள்ளது என்று அர்த்தம். முதல் நாளில் ஆப்பிள் ஏன் பிடித்தது என்றால் ஆப்பிளில் உள்ள தாது பொருட்கள், உயிர்ச்சத்து பொருட்கள் நமது உடலில் குறைபாடாக இருந்திருக்கிறது. இரத்தத்தில் சில தாது பொருட்கள் குறைவாக இருந்திருக்கிறது. அந்த பொருள்கள் அந்த ஆப்பிளில் இருந்திருக்கிறது. எனவே நமக்கு பிடித்திருக்கிறது. மீண்டும் மீண்டும் ஒரே பொருளை சாப்பிடும் பொழுது நமது உடலில் எப்பொழுதும் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்ற ஒரு தத்துவம் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. நமது இரத்தத்தில் மற்றும் உடலில் தேவைப்படும் அந்த சத்து பொருள்கள் திருப்தி அடைந்துவிட்ட நிலையில் நமக்கு அந்த ஆப்பிள் தேவைப்படுவதில்லை. எனவே நமக்கு ஆப்பிள் பிடிக்காமல் போய்விடுகிறது. கால்சியம், அயன், சோடியம், மெக்னீசியம் ஆகியவை உடலுக்கு மிகவும் நல்லது என்றாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் செல்லும் பொழுது நமது உடல் அதை வேண்டாம் என்று முடிவெடுத்து வெளியேற்றி விடுகிறது. எனவே எப்பொழுது ஒரு உணவு பிடிக்கிறதோ அதை ஆசையாக தாராளமாக சாப்பிடுங்கள். இதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. எப்பொழுது ஒரு உணவு பிடிக்கவில்லையோ அதை தயவு செய்து இலவசமாக கிடைத்தாலும் மற்றவர்கள் நம்மை கட்டாயப்படுத்தினாலும் தயவு செய்து சாப்பிட வேண்டாம். ஏனென்றால் மனதுக்கு பிடிக்காமல் சாப்பிடும் ஒவ்வொரு வாய் உணவும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கிறது. அது எப்படி தீங்கு விளைவிக்கிறது என்றால், மூன்றாவது நாள் ஆப்பிளை பிடிக்காமல் சாப்பிடும் பொழுது அதில் அதை ஜீரணம் செய்ய வேண்டிய சக்திகள் அனைத்தும் நமக்கு விரயமாகிறது. மேலும் கிட்னி, கணையம் போன்ற உறுப்புகள், சிறுநீரகம், கல்லீரல் போன்ற உறுப்புகள் தேவையில்லாமல் அந்த சத்து பொருள்களை சிறுநீர் வழியாக அல்லது மலம் வழியாக வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. எனவே நமது உடலில் உறுப்புகளுக்கு சக்தி செலவாகிறது தேவையில்லாமல். மேலும் காலம் விரயமாகிறது. அனைத்து உறுப்புகளுக்கும் தேவையில்லாத வேலை பளு அதிகமாகிறது. எனவே பிடித்தால் மட்டுமே உண்ண வேண்டும். அடுத்த பேராகிராஃப். பொதுவாக இப்பொழுது உள்ள மருத்துவத்துறையில் சர்க்கரை நோயாளிகள் இனிப்பு சாப்பிடக்கூடாது என்று கூறுகிறார்கள். உப்பு சாப்பிடாதீர்கள், பிபி வரும் என்று பயமுறுத்துகிறார்கள். கசப்பு துவர்ப்பு நாமே சாப்பிடுவது கிடையாது. காரம் சாப்பிட்டால் தோல் நோய் வரும் என்று பயமுறுத்துகிறார்கள். புளி சேர்த்திக் கொள்ள வேண்டாம், மூட்டு முழங்கால் வலிக்கும் என்று கூறுகிறார்கள். பூமிக்கு கீழ் விளையும் பொருள்களை சாப்பிட வேண்டாம் என்று பயமுறுத்துகிறார்கள். தக்காளி சேர்த்திக் கொள்ளாதீர்கள், கிட்னியில் கல் வரும் என்று மேதாவிகள் கூறுகிறார்கள். உருளைக்கிழங்கு சேர்த்துக் கொள்ளாதீர்கள், வாயு தொல்லை ஏற்படும் என்று புத்திசாலிகள் அறிவுறுத்துகிறார்கள். கத்திரிக்காய் வேண்டாம், தோலில் நோய் வரும் என்று உளறுகிறார்கள். நன்றாக யோசித்து பாருங்கள். இப்படி ஒவ்வொரு உணவுக்கும் ஒரு காரணம் சொல்லி சாப்பிட வேண்டாம் என்று கூறுகிறார்கள். இப்பொழுது உள்ள மருத்துவத்துறையில் சாப்பிடக்கூடாது என்று பட்டியலிடும் பொருள்களை நீங்கள் ஓரமாக வைத்துவிட்டால் உங்கள் தட்டில் ஒன்றுமே இருக்காது. கடைசியில் மருந்து மாத்திரை மட்டுமே சாப்பிடுங்கள் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். மருந்து மாத்திரையே ஜீரணம் செய்யும் இந்த உடம்புக்கு பழங்களை ஜீரணம் பண்ண தெரியாதா? தக்காளியை ஜீரணம் பண்ண தெரியாதா? நமது உடலுக்கு தேவையான அத்தியாவசியான பொருள்கள் இனிப்பு, உப்பு, காரம், கசப்பு, துருப்பு ஆகிய 6 சுவைகளில் மட்டுமே இருக்கிறது. எனவே தயவு செய்து எந்த ஒரு சுவையையும் எந்த ஒரு பொருளையும் ஒதுக்கிவிடாதீர்கள். எல்லாமே உடலுக்கு நல்லதுதான். எப்பொழுது ஒரு உணவை, இயற்கையில் உள்ள ஒரு உணவை சாப்பிடக்கூடாது என்று கூறுகிறார்களோ, இறைவன் முட்டாள் என்று கூறுகிறார்கள் என்று அர்த்தம். சப்போட்டா பழம் மனித உடலுக்கு கெடுதல் என்று யாராவது கூறினால் எனக்கு சிரிப்பு மட்டுமே வரும். பழங்கள் சாப்பிடாதீர்கள், குழந்தைகளுக்கு சளி பிடிக்கும் என்று யாராவது கூறினால் நான் விழுந்து விழுந்து சிரிப்பேன். இவர்கள் அனைவரும் இறை துரோகிகள், கடவுளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள். இறைவன் படைத்து கொடுத்த ஒரு உணவை சாப்பிடக்கூடாது என்று கூறுவது முட்டாள்தனமான ஒரு பேச்சு. எனவே தயவு செய்து இனிமேல் எந்த உணவையும் மறுக்காதீர்கள். நிம்மதியாக சாப்பிடுங்கள். யாரோ நம்மை ஏமாற்றி வருகிறார்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்த பேராகிராஃப். நான் பொதுவாக எப்படி சாப்பிடுவேன் என்று உங்களுக்கு கூறுகிறேன். இதே முறை நீங்களும் பயன்படுத்தினால் இனி வாழ்க்கையில் உணவை மருந்தாக மாற்றுவது மிகவும் சுலபம். பொதுவாக ஹோட்டலிலோ அல்லது வீட்டிலோ சாப்பிடும் பொழுது அங்கே இருக்கும் அனைத்து உணவுகளையும், என்னென்ன உணவுகள் கிடைக்கிறதோ எல்லா உணவையும் முதலில் கொஞ்சம் கொஞ்சமாக நமது இலையிலோ தட்டிலோ வைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணமாக வீட்டில் இட்லி, தோசை, சப்பாத்தி, உப்மா ஆகிய 4 பொருள்கள் ஒருவேளை இருந்தால் நாம் பொதுவாக என்ன செய்கிறோம்? முதலில் 4 இட்லி சாப்பிட்டு விடுகிறோம். அது பிடிக்கிறதா பிடிக்கலையா என்பதை நாம் கவனிப்பது கிடையாது. பிறகு வேறு வழி இல்லாமல் சப்பாத்தி, பூரி என அடுக்கிக் கொள்கிறோம். அப்படி செய்யக்கூடாது. முதலில் ஒரு இட்லி, ஒரு தோசை, கொஞ்சம் உப்புமா, கொஞ்சம் சேமியா என இப்பொழுது நமது வீட்டில் உள்ள ஹோட்டலில் உள்ள உணவை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டில் வைத்து முதலில் எல்லா சட்னி சாம்பார் இருக்கும் எல்லா பொருட்களையும் வைத்துவிட்டு முதலில் எடுத்து வாயில் வைத்து மென்று விழுங்க வேண்டும். பின்பு யோசிக்க வேண்டும், இதில் நமக்கு எது பிடித்திருக்கிறது என்று. உங்களுக்கு சப்பாத்தி பிடிக்கவில்லை என்றால் அது உங்களுக்கு தேவையில்லை என்று அர்த்தம். இட்லி பிடித்திருக்கிறது என்றால் இட்லியில் உள்ள தாது பொருட்கள் நமக்கு தேவை என்ற அர்த்தம். எனவே எது பிடிக்கிறதோ அதை மீண்டும் வைத்துக் கொள்ள வேண்டும். எது பிடிக்கவில்லையோ ஒருவேளை தட்டில் வைத்து விட்டால் கூட நீங்கள் ஒதுக்கி விடுங்கள். இதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. தட்டில் வைத்து விட்டோமே என்பதற்காகவே பலரும் அதை வேறு வழி இல்லாமல் சாப்பிடுகிறார்கள். அடுத்த பேராகிராஃப். இந்த பஃபே சிஸ்டம் என்ற புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள எல்லா உணவையும் டேபிளில் வைத்து விடுவார்கள். நாம் சென்று நமக்கு எது வேண்டுமோ அதை எடுத்து சாப்பிடலாம் என்று இப்பொழுது பல ஹோட்டல்களிலும் சில விழாக்களிலும் அந்த மாதிரி செய்கிறார்கள். இது மிகவும் நல்ல ஒரு சிஸ்டம், அமைப்பு. ஏனென்றால் நமக்கு எது பிடிக்கிறதோ அது சாப்பிடலாம்.
எனக்கு இந்த மாதிரி ஒரு பஃபே சிஸ்டம் இருந்தால் மிகவும் சந்தோஷமாக சாப்பிடுவேன். உதாரணமாக நான் இப்பொழுது பல ஊர்களுக்கும் பல நாடுகளுக்கும் சென்று வரும் பொழுது பல ஹோட்டல்களில் இந்த மாதிரி பஃபே சிஸ்டம் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்பொழுது நான் என்ன செய்வேன் என்றால் 2-3 தட்டுகள் எடுத்துக்கொண்டு அங்கு இருக்கும் எல்லா உணவுகளும், உதாரணத்திற்கு ஒரு இட்லி, சப்பாத்தி, என்னென்ன பழங்கள் இருக்கிறதோ எல்லா பழங்களும் ஒவ்வொரு பீஸ், வெண்ணெய், நெய், தேன், ரொட்டி இருக்கும் எல்லா பொரியல் என்னென்ன ஐட்டம் இருக்கிறதோ எல்லாத்திலையும் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்துக்கொண்டு முதலில் வந்து உட்கார்ந்து எல்லாத்தையும் ஒரு முறை சாப்பிட்டு பார்ப்பேன். சில பொருள்கள், சில உணவுகள் பார்த்தால் நன்றாக இருக்கும், ஆனால் வாயில் வைத்தால் நன்றாக இருக்காது. சில பொருள்கள் பார்த்தால் பிடிக்காது, ஆனால் சாப்பிட்டால் பிடிக்கும். இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே முதலில் நமக்கு பார்க்கும் பொழுது எது பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அப்படி யோசிக்காமல் எல்லா ஐட்டமும் எடுத்து வந்து வைத்து விட வேண்டும். பிறகு வாயில் வைத்து சாப்பிட முயற்சி செய்ய வேண்டும். எது பிடிக்கவில்லை என்றோ அனைத்து ஒதுக்கிவிட்டு புதிதாக ஒரு தட்டு எடுத்துட்டு போய் நமக்கு எது பிடித்ததோ அதை மட்டும் அதிகமாக எடுத்துட்டு வந்து மீண்டும் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். மீண்டும் ஒரு எச்சரிக்கை, ஒருவேளை உங்களுக்கு கிச்சடி பிடித்திருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் 4 கரண்டி 5 கரண்டி கிச்சடி எடுத்து வந்து சாப்பிடுகிறீர்கள். சாப்பிடும் பொழுது 3 கரண்டி சாப்பிட்ட பிறகு இது பிடிக்காமல் போய்விட்டது என்றால் மீண்டும் அதை ஒதுக்கிவிட வேண்டும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பிடித்து சாப்பிடும் எல்லாமே நம் உடம்புக்கு மருந்து, பிடிக்காமல் சாப்பிடும் எல்லாமே நமது உடம்புக்கு கெடுதல். எனவே சாப்பிடாமல் கூட இருந்து விடுங்கள், ஆனால் பிடிக்காத ஒரு பொருளை சாப்பிட வேண்டாம். பிடித்ததை பிடி, பாகம் 2. ஆனால் இப்பொழுது உள்ள கலாச்சாரத்தில் எல்லா வீடுகளிலும் காலையில் உப்புமா மட்டுமே செய்கிறார்கள், அல்லது ஏதாவது ஒரு பொருள் மட்டுமே செய்கிறார்கள். வீட்டில் உள்ள பெண்கள் தனக்கு என்ன பிடிக்கிறதோ அதை செய்து வைத்து விடுகிறார்கள், அல்லது கணவருக்கோ குழந்தைகளுக்கோ என்ன பிடிக்கிறதோ அதை யோசித்து செய்து வைத்து விடுகிறார்கள். ஆனால் அது உண்மையிலேயே பிடிக்கிறதா என்பதை யாரும் இதுவரை ஆராய்ச்சி செய்வதே கிடையாது. உதாரணமாக ஒரு வீட்டில் காலை சப்பாத்தியும் மசாலும் செய்து வைத்திருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் அதை எடுத்து வாயில் வைக்கிறார்கள். 5இல் இருவருக்கு பிடிக்கிறது, 3 பேருக்கு பிடிக்கவில்லை. இந்த 3 பேரும் வேறு வழி இல்லாமல், ஏனென்றால் அங்கே வேறு எந்த ஒரு பொருளும் கிடையாது, எனவே வேறு வழி இல்லாமல் அந்த சப்பாத்தியை சாப்பிட்டு இவர்கள் அலுவலகத்திற்கோ படிப்பதற்கோ செல்லும் பொழுது அங்கு அவர்கள் ஒழுங்காக அலுவலகத்தில் வேலை செய்ய முடியாது, ஒழுங்காக படிக்க முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏனென்றால் பிடிக்காத ஒரு பொருளை சாப்பிடும் பொழுது உடம்பு சிரமப்படுகிறது. எனவே தயவு செய்து வீடுகளில் இனிமேல் குறைந்தது 2-3 ஐட்டமாவது எப்பொழுதுமே செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் ரெடிமேடாக தற்காலிகமாக ஒரு 4-5 பொருள்களை எப்பொழுதுமே டைனிங் டேபிளில் வைத்திருக்க வேண்டும். உதாரணமாக பன்னு, ரொட்டி, வெண்ணெய், தேன் இதெல்லாம் கெட்டு போகாது, ஆனால் எப்பொழுது வேண்டுமானால் பயன்படுத்தலாம். பாவக்காய் வத்தல், இப்படி குறைந்தது 5-6 ஐட்டம் ரெடிமேடாக எப்பொழுதுமே நமது டைனிங் டேபிள் இருந்தால் ஒருவேளை சமைத்த உணவு பிடிக்கவில்லை என்றால் நாம் ரெடிமேட் ஐட்டத்திற்குள் புகுந்து விடலாம். ஆனால் இதை கேட்கும் பொழுது சிரமமாக இருக்கும். ஏங்க காலையில் இட்லி சுடுறக்கே கஷ்டங்க, இதில் வேற 4 ஐட்டம் செய்யணுமா என்று சில பேர் யோசிப்பீர்கள். எதற்காக வாழ்கிறோம்? ஆரோக்கியமாக, நிம்மதியாக, அமைதியாக வாழ்வதற்கு தானே. பணம் மட்டும் சேர்த்து சேர்த்து நகை வாங்குகிறோம், இடங்கள் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம், வங்கியில் சேமித்து வைக்கிறோம். எனக்கு புரியவில்லை எதற்காக பணம் சேர்த்து வைக்கிறார்கள் என்று. பல மனிதர்கள் நிறைய பணத்தை சேர்த்து வைத்துவிட்டு இறந்து விடுகிறார்கள். இதற்கு எதற்கு இந்த மானங்கட்ட பொழப்பு? பணம் சம்பாதித்தால் செலவு செய்யுங்கள். சாப்பிடுவதற்கு கூட செலவு செய்யவில்லை என்றால் வேறு எதுக்கு செலவு செய்ய போகிறீர்கள்? எனவே பணம் உள்ள மனிதர்கள், வசதியாக வாழ்பவர்கள் சமையலுக்காக பணம் செலவு செய்யுங்கள், வேலைக்கு ஆள் வையுங்கள், 2-3 ஐட்டம் செய்யுங்கள். பிடித்தால் சாப்பிடுங்கள், பிடிக்கவில்லை என்றால் மற்றவர்களுக்கு கொடுங்கள், இல்லை நாய்க்கு கொடுங்கள் அல்லது குப்பையில் கொட்டுங்கள். இதனால் ஒரு பாதிப்பும் வராது. உணவை வேஸ்ட் செய்யக்கூடாது என்று பலரும் கூறுகிறார்கள். வேஸ்ட் என்ற பெயரில் நமது உடம்புக்குள் குப்பையில் கொட்டக்கூடாது என்று கூறுகிறார்கள். உணவை குப்பையில் கொட்டக்கூடாது என்று கூறுகிறார்கள்.
குப்பை தொட்டியில் கொட்டுவதற்கு பொதுவாக நாம் சாப்பிட்டால் நமது உடம்பை குப்பை தொட்டியாகத்தான் மாறும். எனவே உணவை குப்பை தொட்டியில் கொட்டுவது எந்த ஒரு தவறும் கிடையாது. இதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அது உணவை விரயம் செய்வதற்கு நிகர் ஆகாது. அந்த உணவு நாய் சாப்பிடும், இல்லது பூச்சி புழு சாப்பிடும், அல்லது மீண்டும் அது இயற்கையோடு ஒன்றிவிடும். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது என்பதை புரிந்து கொண்டு உணவை விரயமாக்குங்கள். நான் விரயமாக்குங்கள் என்று சொல்வதற்கு அர்த்தம் என்னவென்றால், தேவையில்லாமல் விரயமாக்கக்கூடாது. பிடிக்கவில்லை என்றால் அந்த உணவை கீழே கொட்டுவதற்கு தயங்காதீர்கள். எனவே இனிமேல் உணவை பொறுத்தவரையில் நாக்குக்கு பிடித்தால் மட்டுமே சாப்பிட வேண்டும். எப்பொழுது பிடிக்கவில்லையோ அதை சாப்பிடக்கூடாது. ஆனால் சிலர் சில விஷயங்களை ஆழ் மனதில் பதிவு செய்து வருகிறார்கள். அதாவது, எனக்கு இனிப்பே பிடிக்காது, எனக்கு உருளைக்கிழங்கே பிடிக்காது, எனக்கு இது சாப்பிட்டால் அது வலிக்கும் என்று கூறுகிறார்கள். இது ஒரு மாயை. இது ஆழ் மனதில் பதிவு செய்யப்பட்ட ஒரு பதிவு. உதாரணமாக, எனக்கு இனிப்பே பிடிக்காது, எனக்கு தெரியவில்லை, எனக்கு காரம், கசப்பு, உப்பு கொடுத்தால் சாப்பிடுகிறேன், ஆனால் இனிப்பு மட்டும் எனக்கு உள்ளே செல்வதில்லை. ஏனென்றால் எனக்கு ஏற்கனவே இனிப்பின் மூலமாக கிடைக்கும் சத்துப் பொருட்கள் உடம்பில் தாராளமாக இருக்கிறது என்று நம்புகிறேன். நான் செய்யும் இந்த வேலைகளுக்கு, இப்பொழுது நான் செய்து கொண்டிருக்கும் வேலைகளுக்கு எனக்கு இனிப்பு ஏற்கனவே இருக்கிறது என்று நினைக்கிறேன். எனவே இனிப்பு பிடிக்கவில்லை. ஒருவேளை நான் எனது தொழிலை மாற்றினாலோ நான் வேறு வேலை செய்யும் பொழுது இனிப்பு பிடிக்கலாம். எனவே எனக்கு இனிப்பு பிடிக்காது என்ற ஒரு ரெக்கார்டை, ஒரு பதிவை நான் அழித்து விட்டேன். எனவே இனிப்பை முயற்சி செய்து பார்ப்பேன். முடியவில்லை என்றால் விட்டுவிடுவேன். தினமும் முயற்சி செய்து கொண்டே இருப்பேன். உதாரணமாக, ஒரு 10 பேரிச்சம்பழத்தை உங்களிடம் கொடுத்தால் நீங்கள் 10ஐயும் சாப்பிட்டு விடுவீர்கள். ஆனால் நான் ஒன்று மட்டும்தான் சாப்பிடுகிறேன். ஒரு பேரிச்சம்பழத்தை நன்றாக மென்று ருசித்து ரசித்து சாப்பிடும் பொழுது எனக்கு இனிப்பு திகட்டி விடுகிறது. அதற்கு மேல் இனிப்பு இரண்டாவது பேரிச்சம்பழம் சாப்பிடும் பொழுது திகட்டி விடுகிறது. எனவே உள்ளே செல்வதில்லை. உடனே எனக்கு இனிப்பு பிடிக்காது என்று நான் ஒரு பதிவை ஏற்படுத்த மாட்டேன். ஒருவேளை நாளை பிடிக்கும். திடீரென்று ஒரு நாள் எனக்கு ஒரு வீட்டில் செல்லும் பொழுது அவர்கள் கொடுத்த இனிப்பு ரொம்ப பிடித்து நான் 5 முறை வாங்கி முழுவதுமாக இனிப்பு மட்டுமே சாப்பிட்டேன். எனக்கு தெரியவில்லை, அந்த இனிப்பு எனக்கு பிடித்திருந்தது. எனவே உங்கள் ஆழ் மனதில் உள்ள பல பதிவுகளை அழித்து விடுங்கள்.
நீங்களாக உங்களுக்கு எனக்கு அது பிடிக்கும் பிடிக்காது என்று ஒரு வரைமுறை வைத்துக் கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு முறையும் சோதித்து பாருங்கள், இப்பொழுது பிடிக்கிறதா என்று. ஏனென்றால் நமது உடலில் உள்ள தன்மைகள் மாறுகிறது, வேலை பளு மாறுகிறது, நாம் வேறு வேறு ஊருக்கு செல்கிறோம், வேறு வேறு விதமான வீடுகளில் வசிக்கிறோம். மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் என்று பஞ்சபூதங்களில் மாற்றம் ஏற்படுகிறது. எனவே நமக்கு என்ன பிடிக்கும் என்று நமக்கே தெரியாது என்ற உண்மையை புரிந்து கொண்டு இனிமேல் இப்பொழுது எது பிடிக்கிறதோ அது மருந்து, இப்பொழுது எது பிடிக்கவில்லையோ அது உடம்பு கெடுதல் என்ற ஒரு தத்துவத்தை மனதில் ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்த பேராகிராஃப். நல்லது கெட்டது என்பது வேறு, பிடித்தது பிடிக்காது என்பது வேறு. பலரும் நல்லது என்பதற்காக பல பொருள்களை சாப்பிட்டு வருகிறார்கள். உதாரணத்துக்கு பாவக்காய் மிகவும் நல்லது என்று ஒரு புத்தகத்தில் படித்து விடுவார்கள். தினமும் பாவக்காய் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். இது ஒரு கெடுதலான ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பாவக்காய் நல்லது, ஆனால் உங்கள் நாக்குக்கு பிடித்தால் மட்டுமே நல்லது, பிடிக்கவில்லை என்றால் அது கெட்டது. கசப்பில் நிறைய வகைகள் உள்ளது, இனிப்பில் நிறைய வகைகள் உள்ளது. இது பலருக்கு தெரிவதில்லை. உதாரணமாக ஒரு 5 வகையான இனிப்பு பொருளை உங்களுக்கு கொடுக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட இனிப்பு மட்டும் பிடிக்கும், அதை மீண்டும் மீண்டும் சாப்பிடுவீர்கள். 4 இனிப்பு உங்களுக்கு பிடிக்காது, நீங்கள் சாப்பிட மாட்டீர்கள். எனவே இனிப்பிலேயே பல வகை உள்ளது, காரத்தில் பல வகை உள்ளது. மிளகாய் காரம், மிளகு காரம், இஞ்சி காரம், துளசி இலை காரம் என்று பல காரங்கள் உள்ளது. எனவே காரத்திலே விரட்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு எந்த காரம் பிடிக்கிறதோ அந்த காரத்தை அதிகமாக சாப்பிடுங்கள், எந்த இனிப்பு பிடிக்கிறதோ அந்த இனிப்பை அதிகமாக சாப்பிடுங்கள். அடுத்த பேராகிராஃப். ஒரு விருந்து வைக்கிறீர்கள், 30 பேர் சாப்பிடுகிறார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு சாப்பாடு, குழம்பு, ரசம், மோர், பொரியல், அப்பளம், கூட்டு, வடை என்று ஒரு 30 ஐட்டத்தை செய்து அவர்களுக்கு பரிமாறுகிறீர்கள். ஒவ்வொருடம் கேளுங்கள், பலர் சொல்வார்கள் எனக்கு கூட்டு பிடித்திருக்கிறது, இது நன்றாக இருக்கிறது, அது நன்றாக இல்லை என்று. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள், யாராவது உங்களிடம் சாப்பிட்டு விட்டு இது நன்றாக இருக்கிறது, இது நன்றாக இல்லை என்று சொன்னால் அதை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். ஏன் தெரியுமா? அவருக்கு பிடிக்கவில்லை என்பதை நல்லா இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். உதாரணமாக நான் சாப்பிட்டு முடித்தவுடன் கேரட் பொரியல் மிகவும் அருமையாக நன்றாக இருந்தது, முட்டைக்கோஸ் பொரியல் பிடிக்கவில்லை, நன்றாக இல்லை என்று நான் சொன்னால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். எனது நாக்குக்கு முட்டைக்கோஸ் பொரியல் பிடிக்கவில்லை. எனவே இனிமேல் எந்த ஒரு இடத்தில் சாப்பிட்டாலும் யாரும் இது நன்றாக இருக்கிறது, இது நன்றாக இல்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள்.
இது ரொம்ப நன்றாக இருக்கிறது, ஆனால் எனக்கு பிடிக்கவில்லை என்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது அதில் அர்த்தம் உள்ளது. எனவே உலகத்தில் எல்லாமே ஒழுங்காகத்தான் இருக்கிறது, எல்லாமே நன்றாகத்தான் இருக்கிறது. அவரவர்கள் பார்வையை பொறுத்து அதை மாறுகிறது. எனவே இனிமேல் ஒரு உணவை எனக்கு பிடிக்கவில்லை, எனக்கு பிடித்திருக்கிறது என்ற பார்வையில் மட்டுமே பாருங்கள். இது நல்லது கெட்டது என்று பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இந்த கட்டுரை எழுதிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்றேன், அதுதான் இந்த கட்டுரையுடைய தலைப்பு. இதை பற்றி இன்னும் விளக்கமாக நிறைய உதாரணங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. இருந்தாலும் இதுவே போதும் என்று நம்புகிறேன். தயவு செய்து இதை புரிந்து கொண்டு இனிமேல் நிம்மதியாக சாப்பிடுங்கள், அமைதியாக சாப்பிடுங்கள், பிடித்ததை சாப்பிடுங்கள். சாப்பிடுவதற்காகத்தான் நாம் பிறந்திருக்கிறோம். உணவை பார்த்து பயப்படாதீர்கள், முட்டாள்களை பார்த்து பயப்படுங்கள். பலரும் தனக்கும் தெரியாமல் தானே தவறாக தெரிந்து கொண்டு பலருக்கும் தவறாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இது அவர்களின் தவறல்ல. நாம் நல்லது என்றுதான் நினைத்து மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுகிறோம். ஆனால் நாம் கற்றுக்கொண்டதே நல்லது அல்ல என்பதை பல பேருக்கு தெரிவதில்லை. எனவே அவர்களை நாம் மன்னிப்போம். நாம் அனைவரும் புரியாமல் இருக்கிறோம். எந்த அளவுக்கு எவ்வளவு விஷயங்களை புரிந்து கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நிம்மதியாக, அமைதியாக, ஆரோக்கியமாக வாழ முடியும். எனவே இனிமேல் புரிந்து புரிந்து தெளிவோம். நாம் மகிழ்ந்து மகிழ்ந்து வாழ்ந்து மற்றவர்களை மகிழ்விப்போம். புரிய வைத்து புரி, மகிழ்வித்து மகிழ், பிடித்ததை பிடி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. எல்லா புகழும் இறைவனுக்கே. குறிப்பு: இந்த விஷயம் பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட எந்த ஒரு பொருளுக்கும் செல்லுபடியாகாது. ஹோட்டலில், கடையில் விற்கும் எந்த ஒரு பொருளுக்கும் செல்லுபடியாகாது. ஏனென்றால் கடைகளில் விற்கப்படும் பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட பொருள்களுக்கும் வியாபார நோக்கத்தில் கொடுக்கப்படும் உணவுப் பொருள்களுக்கும் உணவுப் பொருள்களிலும் அஜினமோட்டோ, சோடாப்பு போன்ற மற்றும் நாக்கை ஏமாற்றும் சில கெமிக்கல்களை பயன்படுத்துகிறார்கள். எனவே நாம் சொல்லும் அனைத்து விஷயங்களும் வீட்டில் சமைத்த உணவுகளுக்கும் இயற்கையாக இறைவன் கொடுத்த பழங்கள், காய்கறிக்கும் மட்டுமே பொருந்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number +91 9944221007. இன்னொரு நம்பர் 9842452508. இமெயில் மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomictreatment@gmail.com, anatomictreatment@gmail.com. இல்லைன்னா healerbaskar@gmail.com, healerbaskar@gmail.com. anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomictherapyfoundation.com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.